அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மூன்று அமல்கள் அதை தம்முடைய வாழ்க்கையில் நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹாலா மூன்று விஷயத்தை சரியாக்குவான். முதலாவது, மன் அஸ்லஹ சரீரத்தஹு, தன்னுடைய உள்ரங்க செயலை அமலை ஒருவர் சரியாக்குவாரேயானால் அஸ்லஹல்லாஹு அலானியத்தஹு, அவருடைய வெளிரங்க வாழ்க்கையை அல்லாஹாலா சீராக்குவான். உள்ளம் எப்பொழுதுமே நம்ம சீராக வைச்சிருக்கணும், அதில் ரொம்ப கவனம் தேவை. உள்ளத்தில் யாரை பற்றியும் குரோதம், யாரின் மீது பொறாமை, இது போன்ற கெட்ட கெட்ட குணங்களை விட்டும் நம்முடைய உள்ளங்களை கண்ணாடியை போன்று பரிசுத்தமாக நாம் வைத்திருக்கும் காலமெல்லாம் அஸ்லஹல்லாஹு அலானியத்தஹு, நம்முடைய வெளிரங்க சூரத்தை தோற்றத்தை அல்லாஹ் அழகாக்கி தருவான். இரண்டாவது, ஒமன் அஸ்லஹ ஃபீமா பைனஹு வ பைனல்லாஹி தஆலா, எனக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் உண்டான தொடர்பை நான் சீராக்குவானேயானால், சரியாக ஆக்குவேனேயானால் அஸ்லஹல்லாஹு ஃபீமா பைனஹு வ பைனன்னாஸ், எனக்கும் மக்களுக்கும் மத்தியில் உண்டான உறவை தொடர்பை அல்லாஹ் சரியாக்குவான். எனவே நமக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பை நம்ம சரிப்படுத்திக்கணும். தொழுகையின் மூலமாக, குர்ஆனின் மூலமாக, திக்ரு செய்வதன் மூலமாக, துஆக்கள் செய்வதன் மூலமாக, சதக்கா நல்ல நல்ல நன்மைகளை செய்வதன் மூலமாக நமக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் உண்டான தொடர்பை நம்ம சரியாக்கிட்டோம்னு சொன்னால் அல்லாஹ் தாலா இதற்கு பலனாக நமக்கும் மக்களுக்கும் மத்தியில் உண்டான தொடர்பை அல்லாஹ் தாலா சரியாக்குவான். மூணாவது, நம்ம மறுமையுடைய சிந்தனை எடுத்துக்கொள்வோமேயானால் உலக ரீதியான விடயங்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுப்பான். நம்முடைய சிந்தனை மறுமை ரீதியாக இருக்கணும். ஒரு ஹதீஸில் வருது, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கானத்தி துன்யா ஹம்மஹு, யாருடைய கவலை உலகமாக இருக்குமோ அல்லாஹ் தாலா அவருடைய கண்ணுக்கு முன்னாடி வறுமையை காட்டிடுவான். இரண்டாவது, அவருடைய வேலைகளை அல்லாஹ் பிரித்து போட்டுருவான். மூன்றாவதாக அல்லாஹ் தாலா வலம் யஅதிஹி துன்யா இல்லா மா குத்திர லஹு, உலகம் அவருக்கு எது நிர்ணயிக்கப்பட்டதோ அது மட்டும்தான் வரும். இதுக்கு மாறாக ஒமன் கானத்தில் ஆஹிரத்து ஹம்மஹு, யாருடைய கவலை மறுமையாக இருக்குமோ ஜஅலல்லாஹு ஃபீ கல்பிஹி, அல்லாஹ்வுடைய உள்ளத்திலே போதும் என்ற தன்மையை போட்டுடுவான். வ ஜமஅ லஹு ஷம்லஹு, பிரிந்திருக்கக்கூடிய காரியத்தை அல்லாஹ் ஒன்று சேர்த்துருவான்.
வேலைகள் லேசாக சீக்கிரம் நிறைவேறிடும். மூன்றாவது, அல்லாஹு தாலா அவர் தேவையில்லைங்கிற அளவுக்கு அல்லாஹ் உலகத்தை கொடுப்பான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ நம்முடைய சிந்தனை மறுமையை நோக்கி இருக்கணும். நாளைக்கு மறுமைன்னு ஒன்று இருக்குது, சிராத்து முஸ்தகீம் பாலத்தை கடக்க வேண்டியது இருக்குது. அல்லாஹிற்கு முன்னால் நாம் நிற்க வேண்டுமே என்ற அந்த ஐயம், அல்லாஹ் என்னை பார்த்து கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன் என்ற பயம், இந்த மறுமையினுடைய சிந்தனை உலகையுடைய வாழ்க்கையை நமக்கு சீராக்கி தரும். உலக வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை நமக்கு குறைச்சி கொடுக்கும். உலகத்தை அல்லாஹ் சீராக ஆக்கி நமக்கு தருவான், யாருக்கு மறுமையுடைய சிந்தனை இருக்குமோ. எனவே மறுமையுடைய சிந்தனை உள்ளவர்களாக நாம் வாழ்வோமேயானால் உலக காரியங்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுப்பான். இதே தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, வமைய தவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்பு, அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை நமக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அவனே நமக்கு போதுமானவன் என்ற வார்த்தையினுடைய கருத்தில் இந்த ஆயத்தை வருது. அப்போ அல்லாஹ் நமக்கு போதுமானவனாக ஆயிட்டா அதை விட வேறு என்ன வேணும் உலகத்தில்? எனவே இந்த மூன்று விஷயத்தையும் நம்ம கவனத்தில் எடுக்கணும். முதலாவது உள்ளம் சீர்திருத்தம். யாரை பற்றியும் தவறான எண்ணம், குரோதம், விரோதம், பொறாமை எதுவுமே இருக்கக்கூடாது. ரெண்டாவது, முதலாவது இந்த சிந்தனை உள்ளம் சரியாயிடுச்சுன்னா வெளிரங்க வாழ்க்கை சரியாயிடும். இரண்டாவது, அல்லாஹ்வுக்கு நமக்கு மத்தியில் உண்டான தொடர்பு சரியாக்கிட்டோம். உலகில் மனைவி, கணவன், தாய், தந்தை, மனை, பிள்ளைகள், சகோதரர்கள் என்ற உறவுகள் அல்லாஹ் சீராக்கிடுவோம். மூன்றாவது, மறுமைக்கான சிந்தனையை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்தோம்னு சொன்னால் உலக தேவைகளுக்கு அல்லாஹ் தஆலா பொறுப்பாளியாக ஆயிடுவோம். எனவே நாம் இஹ்லாஸோடு இந்த மூன்றையும் எடுத்து செயல்படுவோம். இந்த மூன்று செய்தியையும் அல்லாமா இப்னு கையம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபில் பதிவு செய்கிறாங்க. அல்லாஹ் தஆலா இந்த மூன்றின் பிரகாரம் அமல் செய்து பலன்களை கண்ட நற்பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்குவானாக. ஆமீன்.